Welcome to DJ poetry. மீண்டும் ஒரு கவி வரிகளோட இல்லை, தைப்பூச நாளை முன்னிட்டு முருகனுக்கான ஒரு சின்ன பாட்டு. உங்களோட சப்போர்ட்டை தந்து ஆதரவு வழங்கணும்னு கேட்குறேன்.
அழகு தமிழ் மொழியின் இறைவா, அழகாமயிலேறிய முருகா முருகா முருகா. அழகு தமிழ் மொழியின் இறைவா, அழகாமயிலேறிய முருகா முருகா முருகா. அழகு தமிழ் மொழியின் நிறைவா.
அன்னையுமையவளின் அருள்வேல் பெற்றவனே, ஆறுபடை வீட்டின் அரசே திருக்குமரா. அன்னையுமையவளின் அருள்வேல் பெற்றவனே, ஆறுபடை வீட்டின் அரசே திருக்குமரா. இனிய புன்சிரிப்பு மீகை பெரும் சிறப்பு முடைய உத்தமனே கந்தா. இனிய புன்சிரிப்பு மீகை பெருஞ்சிறப்பு முடைய உத்த கந்தா. ஊர் வணங்கும் நாயகனே வேலா, ஊர் வணங்கும் நாயகனே வேலா.
அழகு தமிழ் மொழியின் நிறைவா, ஆனழகாமயிலேறிய முருகா முருகா முருகா. அழகு தமிழ் மொழியின் இறைவா.
எங்கும் நிறைந்தானே காசானும் நீயே, ஏழை துயர் தீர்க்கும் வேலோனும் நீயே. எங்கும் நிறைந்தானே காசானும் நீயே, ஏழை துயர் தீர்க்கும் வேலோனும் நீயே. எல்லாம் வல்லோனின் நெற்றி கண் புதல்வா, எல்லாம் வல்லோனின் நெற்றி கண் புதல்வா. ஏதம் தவிர்த்தம்மை ஆளும் சண்முகனே, ஏதம் தவிர்த்தம்மை ஆளும் சண்முகனே.
அழகு தமிழ் மொழியின் நிறைவா, அழகாமயிலேறிய முருகா முருகா முருகா. அழகு தமிழ் மொழியின் இறைவா.
ஐங்கரனவனுடைய தம்பியானவனே, ஐங்கரனவனுடைய தம்பியானவனே ஒற்றை மாங்கனிக்காய் உலகை வலம் வந்தாய், ஒற்றை மாங்கனிக்காய் உலகை வலம் வந்தாய். ஓம் என்னும் பிரணவத்தின் பொருளை நீ உரைத்தாய் முருகா, ஓம் என்னும் பிரணவத்தின் பொருளை நீ உரைத்தாய். ஔவைக்கு பழம் கொடுத்தாய் அவளின் மனம் நிலைத்தாய், ஔவைக்கு பழம் கொடுத்தாய் அவளின் மனம் நிலைத்தாய். அன்பின் திருவுருவாய் அங்கே நீ நிலைத்தாய், அன்பின் திருவுருவாய் அங்கே நீ நிலைத்தாய்.
அழகு
தமிழ் மொழியின் இறைவா, ஆனழகா மயிலேறிய முருகா முருகா முருகா, அழகு தமிழ் மொழியின் இறைவா. பாடல் வரிகள் பிடிச்சிருந்தா லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு கவியில் சந்திக்கும் வரை விடைபெறுகிறோம். நன்றி.